எனக்கு அருமையானவர்களே, உபாகமம் இருபத்தி எட்டு பன்னிரெண்டில் வேதம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிக்க தம்முடைய நல்ல பொக்கிஷத்தை திறக்கப் போகிறார். இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானான் தேசத்திற்கு போவதற்கு முன்பாக ஆண்டவர் கொடுத்த வாக்கு.
உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து சாப்பாடுன்னா எப்படி வரும்? இப்போ நெல் வயலை பார்க்குறோம். இது நெல் வயல், இது நெல். இந்த நெல் எப்படி வருது? இந்த நெல் எப்படி வருது? முதல்ல வந்து நிலத்தை தண்ணி வெறும் நிலத்தை சேராக்கி உழுறாங்க. மாடு வச்சு இதை மாதிரி வச்சு உழு உழுறாங்க. உழுது அதை சேராக்குறாங்க, அதை சமப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் நாற்று நடுறாங்க. நாற்றை வேறு இடத்துல விட்டுட்டு அதை திரும்ப எடுத்து பிடிக்கிட்டு எடுத்து வந்து இந்த இடத்துல நடுறாங்க. இந்த இடத்துல நட்ட பிறகு தான் இந்த மாதிரி நெல் உருவாகுது, நமக்கு உணவு உருவாகுது. இந்த மாதிரி கையின் பிரயாசத்தை இதை நம்ம சாப்பிட முடியும். இப்போ நெல் செடி எப்படி வந்தது? இவ்வளோ வேலைகளை செய்த பிறகு தான் இந்த நெல் செடி, நெல் பயிர், நெற்பயிர் வளருது. அது நெல்லை கொண்டு வருது. அந்த நெல்லை நம்ம அரிசி ஆக்கி இந்த இதை மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு அரிசி ஆக்கி நம்ம அதை உணவாக பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி கையின் பிரயாசத்தை சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு இந்த பைபிளில் எவ்வளோ தெளிவாக போட்டு இது பாருங்க. அது நம்ம எந்த சந்தேகமும் பட தேவையில்லை. நம்ம உழைச்சா தான் இங்கே நமக்கு உணவு, நம்ம உழைத்தா தான் நமக்கு உயர்வு வாழ்க்கையில். இதை தான் நம்ம செய்யணும். மற்றபடி மற்ற யாராவது எடுத்துன்னு வந்து கொடுத்துருவாங்க, மற்றவங்க சாப்பாட்டில் நம்ம மற்றவங்க உழைப்பில் நம்ம சாப்பிடலாம் அப்படிலாம் நம்ம யோசிச்சுன்னு இருக்க இருக்க முடியாது. அவங்கவுங்க இந்த உலகத்தில் உழைக்கணும், அவங்களுடைய கையின் பிரயாசத்தை சாப்பிடணும். அதுதான் நம்முடைய தலைமேல் விழுந்த ஒரு விதி. தலை விதின்றாலே இதுதான். அது நமக்கு விதிக்க விதிக்கப்பட்ட விதியே இதுதான். நம்ம உழைக்கணும், சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும். அதுதான் இந்த வேதத்தில் சொல்லியிருக்கு. அதை தான் சொல்கிறாங்க, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் அப்படின்றாங்க. இந்த மாதிரி அரிசி மட்டும் நம்ம சாப்பிட முடியுமா? நமக்கு தேவை ஒரு மிளகாய் தேவை, கத்திரிக்காய் தேவை குழம்புக்கு, இதை மாதிரி நிறைய நமக்கு பொருட்கள் தேவை. உணவுன்னா பலவித பொருட்கள் தேவை, குழம்பு, கூட்டு, பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நமக்கு பொருட்கள் தேவை. இது எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக உற்பத்தி பண்ணணும். உற்பத்தி பண்ணணும். அதுன்னு அதுக்கு தேவையான சத்துக்களை போட்டு அது பர ஒரு மிளகாய் செடினா அதுக்கு பராமரிக்கணும், களை எடுக்கணும். அப்படியெல்லாம் பண்ணால் தான் அந்த மிளகாய் செடியிலையும் ஒரு நல்ல ஒரு மிளகாய் வரும், என்ன கத்திரிக்காய் வரும், தரமான கத்திரிக்காய், கத்திரிக்காய் செடியில் பூச்செல்லாம் வரும். அது மாதிரி பல முறைகளெல்லாம் முறைகளை நம்ம கையாண்டு உணவு உணவு தயாரிக்கிறோம். நான் பேச ஆரம்பிச்சிட்டேன்.
இது வந்து மிளகாய் செடி, மிளகாய் பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த ஊடு பயிராக நம்ம அந்த இது வந்து புளிச்சக்கீரை, ம் புளிச்சக்கீரை இது இது மாதிரி புளிச்சக்கீரையை நம்ம பயிரிடுவாங்க சுற்றி. இது மாதிரி ஒரு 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 ஒவ்வொரு உணவுப் பொருளும் நம்ம தனித்தனியாக பயிரிடுறோம். மிளகாய் ஒரு இடத்துல பயிரிடுறோம். இப்போ இதுக்கு நடுவுலேயே நம்ம கத்திரிக்காய் போட முடியாது, கத்திரிக்காய் தனியாக நம்ம ப பயிரிடணும் உணவுப் பொருளாக. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கைகளால் செய்கிறோம். இந்த உலகமானது ஒவ்வொரு மனிதனுடைய உழைப்பு தான், கைகளால் செய்யப்பட்ட வேலைகளால் தான் இது இது இந்த ஒரு வலையில் வலையிலேருந்து இது ஆடு மாடு போகாத இருக்கிறதுக்கு இந்த வலையை போட்டிருக்காங்க. மனுஷாலும் போகக்கூடாதுல்ல, போயிட்டு திடீர்னு டக்குன்னு போய் வழியில் போகிறவங்க கூட கொஞ்சம் மிளகாரத்துன்னு ஓடி போயிடுவாங்க. ரெண்டு கீரை இப்போ கீரையெல்லாம் பக்காவாக இது பாருங்க, யாரும் கை வச்சு பறிக்காத அளவுக்கு இதெல்லாம் சேஃப்டி பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு இந்த வலையிலேருந்து ஒரு மனுஷனுடைய கையின் பிரயாசம், அந்த மாதிரி ஒன்றுத்துக்கு ஒன்று செயின் இருக்குது. ஏன்னா ஒரு ஒருத்தர் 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 நம்ம இந்த கையின் பிரயாசத்தை பரிமாறிக்கிறோம். அப்போ தான் வந்து ஒரு பாதுகாப்பு வருது பாருங்க. இதே மாதிரி நம்ம உழைப்பின் ஒரு கையின் பிரயாசத்தை தான் நம்ம சாப்பிடுன்னு சொல்லிட்டு எவ்வளோ தெளிவாக எழுதி வச்சிருக்கோம். அதனால நம்ம எதாவது நமக்கு தானாக நடந்துடும், எப்படி இந்த சாப்பாடு நமக்கு தானாக வந்துடும், ஜெபம் பண்ணால் வந்துடும், பாட்டு பாடினா வந்துடும், இயேசு கிறிஸ்துக்காக பாட்டு பாடினா வந்தோம், சர்ச்சுக்கு போனால் நமக்கு சாப்பாடு வந்துடும், நம்ம தலைமுறையெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்கு இங்கே இல்லை. அதெல்லாம் நம்ம நினைக்கவே கூடாதுன்னு பைபிள் என்ன சொல்றது. பைபிள் இதெல்லாம் நினைக்காத, இந்த மாதிரி தவறான எண்ணத்தை உருவாக்கி கொள்ளாத, உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடு அப்படின்றது பைபிள். அது மாதிரி நம்முடைய ஒவ்வொருடைய உழைப்பு உழைப்பு இருக்கணும். அது உழைப்பு, இந்த உடலானது உழைப்புக்கு ஏற்ற மாதிரி தான் இங்கே ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார். அது மாதிரி இது நல்லா உழைக்கணும், வெயிலில் காயணும், மழையில் நனையணும், வேர்க்கணும், அதுக்கப்புறம் தான் இது செயல்படும். நல்லா வேர்க்காதையே இருக்கிறது இருந்தால் கூட அது உடம்பு கெட்டு போயிடும். வேலை செய்யாதே இருந்தால் கூட கொட்டு கெட்டு போயிடும். உணவு அதிகமாகிட்டா கெட்டு போயிடும் உடம்பு. இக்கால இக்காலங்களில் என்ன செய்யுது, வகை வகையான உணவு என்ன அந்த உணவெல்லாம் நம்ம சரியாக நம்ம எடுத்துக்கணும். அதிகமாக ஆசைப்பட்டு எடுத்துக்கிட்டு அப்புறம் உடம்பு வலி உடம்பு வலின்றதுல பயன் இல்லை. இது மாதிரி ஒவ்வொன்றுத்தையும் சரியாக நம்ம கையாளணும். அப்போ தான் நமக்கு நம்முடைய காலங்கள் கைக்கூடி வரும். ஏன்னா நம்முடைய கையின் பிரயாசத்தை நாம் சாப்பிட்டு நம்முடைய சந்ததியை வளப்படுத்தணும், நம்முடைய தலைமுறைகளை வளப்படுத்தணும். இதை தான் இங்கே இந்த உலகத்தில் நாம் செய்ய வேண்டிய வேலை. இந்த மாதிரி வயலில் போய் விவசாயி உழைக்கிறாங்க, கம்பெனியில் போய் ஒர்க்கர்ஸ் உழைக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருவரும் பஸ் டிரைவரும் அது ஒரு உழைப்பு, அவர் டிரைவர் அவர் உழைச்சிட்டு போகிற மக்களை ஏற்றின்னு போய் அங்கே விடுறாரு. இதை மாதிரி அதை அந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் அந்தந்த வேலையை செய்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த உலகமானது ஒழுங்காக நேர்த்தியாக பிரச்சனை இல்லாத போகிறதுக்கு ஒரே வழி அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தொழிலை உத்தியோகத்தை சரியான முறையை முறையில் நம்ம செய்யணும். அதை தான் வலியுறுத்துது இந்த வேதம். அதை விட்டுட்டு நம்ம சோம்பேறித்தனமாக மற்றவங்களை ஏமாற்றிட்டு நம்ம முன்னுக்கு வந்தலாம், அடுத்தவன் பாக்கெட்டில் இருக்கிற காசை எடுத்துகிட்டு போட்டு நம்ம காணிக்கின்ற பேரில் வாங்கி நம்ம பணக்காரனா இல்லை, அதெல்லாம் இங்கே நடக்காத வேலை, ஆண்டவர் அனுமதிக்காத வேலை. நம்முடைய கையின் பிரயாசத்தை தான் நம்ம சாப்பிடணும். அதுதான் நம்ம தலைமேல் விழுந்த தலை எழுத்தாதான் என்று சொல்லிக்கொண்டு தொடர்ந்து என் வீடியோக்களை பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.